காவிக்கு புனிதம் தந்த மகான். நாம் கடந்த சில நாட்களாகவே பாரத மண்ணின் பெருமை வாய்ந்த ஞான மலர்களை சிந்தித்தோம். ஒரு நாள் நாம் ரமண மகரிஷியை பார்க்கின்றோம், ஒரு நாள் ராமானுஜரை சிந்திக்கின்றோம், ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சரை சிந்திக்கின்றோம், மற்றொரு நாள் வாரியாரை சிந்திக்கின்றோம். இப்படி நம்முடைய இந்த மண்ணில் ஞானத்தை, அறத்தை, ஆன்மீகத்தை, தர்மத்தை விதைத்த அந்த விதைகளினுடைய விருட்சத்தை நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்னும் ஒரு நூற்றாண்டுகள் கழித்தாலும் நம் கண்முன்னே தரக்கூடிய காவிக்கு புனிதம் தந்த ஆதிசங்கரரையோ காஞ்சி மகாபெரிய சுவாமிகளையோ எத்தனையோ மகான்களை சிந்திக்கின்ற போது ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளத்திலும் கண்முன்னே வந்து கனிவோடு பணிவோடு துணிவோடு காய்ச்சுவது எழுமின் விழுமின் என்கின்ற சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தருக்கு அப்படி என்ன சிறப்பு என்று சொன்னால், இந்த மண்ணுலகில் யாருக்கும் கிடைக்காத ஞானத்தை இளம் வயதில் பெற்று தான் வாழ்ந்த குறுகிய காலத்திற்குள் உலகத்தின் பார்வையை பாரதம் பக்கம் இழுத்த ஒரு ஞான மாமனிதர் சுவாமி விவேகானந்தர். பள்ளி பருவத்தில் படிக்கின்றார். அவருடைய ஞானத்திற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள். ஆசிரியர் வந்து பற்ற பிள்ளைகளை பார்த்து என்னவாகப் போகின்றீர்கள், ஒவ்வொருவரும் மருத்துவர், இன்ஜினியர், டாக்டர் என்று சொன்னபோது ஒரு பிள்ளை மட்டும் நான் குதிரை வண்டி ஓட்டப் போகின்றேன். ஒரு பிள்ளை மட்டும் உச்சரித்தான் குதிரை வண்டி ஓட்டப் போகின்றேன் என்று. கழுக்கென்று வகுப்பறை சிரித்தது. கண்ணீரோடு இல்லம் திரும்பியவன் தாய் பார்த்து அரவணைத்தாள் அந்த இளைஞனை. அவன் கண்ணீரை துடைத்து என்ன நடந்தது என்றால் நடந்ததை பதிவு செய்தான். ஓட்டு குழந்தாய், நீ குதிரை ஓட்டு குழந்தாய், குதிரை ஓட்டு குழந்தாய், ஆனால் இவனைப் போல குதிரை ஓட்டு என்று பின்பக்கம் இருக்கும் சுவற்றை காட்டினால் அந்த சுவற்றில் 5 குதிரைகளை மொத்தமாக அடக்கி ஓட்டினான் கிருஷ்ண பரமாத்மா. இவனைப் போல ஓட்டு என்றார். இன்றைக்கும் இந்து சமயம் என்கின்ற ஞான சக்கரத்தை ஓட்டக்கூடிய ஞான மாமனிதராக விளங்குகின்றவர் சுவாமி விவேகானந்தர். அவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ சுவைமிகு சம்பவங்கள். இளம் வயதில் காவி உடுத்தி துறவுக்கு புறப்பட்டார். தாயார் சொன்னார், கத்தி எடுத்து கொடு என்றார். கொடுத்த கத்தியை பெற்றுக்கொண்ட தாயார் முடியாது என்றார். 3 முறை இந்த சம்பவம் நடந்தது. 3வது முறை அனுமதி கொடுத்த போது அவன் சிரித்து கொண்டே நரேந்திரர் கேட்டார், ஏனம்மா ஒரே கத்தி 3 முறை, 3 மாத இடைவெளி, ஒவ்வொரு முறை கொடுத்த போதும் பிடி உன் பக்கமும் கூர்மை என் பக்கமும் இருந்தது. இப்பொழுது 3வது முறை பிடி என் பக்கமும் கூர்மை உன்னை நோக்கியும் இருக்கிறது. ஞானத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றவர்கள் தவவேள்வியில் தன்னை கரைக்கின்றவர்கள் இந்த மண்ணுக்கு நல்லது செய்வதற்கு இன்பத்தை பிறருக்கு தந்து துன்பத்தை தனதாக்கிக் கொள்ள வேண்டும். எனவே உனக்கு இந்த சோதனை, இன்று நீ வெற்றி பெற்றாய், காவி உடுத்தி புறப்படலாம். அந்த ஞான மாமனிதனுக்கு அமெரிக்க மண்ணில் போய் உரையாடுவதற்கான வாய்ப்பை பெற்றுத்தந்தது தமிழகத்திலே இருந்த ராமநாதபுரத்து சேதுபதி மன்னன். தனக்கு கிடைத்த வாய்ப்பை இந்த எழுமின் விழிமின் 100 இளைஞர்களை கொடு, பாரத தேசத்தை புரட்டி போடுகின்றேன் என்ற விவேகானந்தரை அனுப்புகின்றார். அமெரிக்காவில் எல்லோரும் வியக்கக்கூடிய புருவத்தை உயர்த்தக்கூடிய பேச்சை நிறைவு செய்கின்றார். பெண்மணி ஓடி வந்து நான் உங்களை திருமணம் என்று சொன்னபோது ஐம்புலன்களையும் அடக்கி ஆண்டு இளைய பருவத்தோடு துள்ளி விளையாட வேண்டிய அந்த வீர இளைஞன் சொன்ன ஒற்றை வார்த்தை, நான் உங்களை திருமணம் செய்து கொண்டு பிள்ளை பேருக்காக 10 மாதம் காத்திருப்பதை விட நீங்கள் தயார் என்றால் நான் இன்றே உங்களுக்கு பிள்ளையாக வருகின்றேன், என்னை குழந்தையாக ஏற்றுக்கொள்வாயாக அன்னையே அன்னையே தாயே என்று சொன்னபோது உலகம் ஒரு நிமிடம் உறைந்து போனது. காரணம், அவருடைய தேசாபிமானம், ஒழுக்கம், அறம், நேர்த்தியான சிந்தனை. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் தோழர்களே. நான் இன்றைக்கும் சொல்கின்றேன், ஊடக அரங்கில் பல்வேறு நூலகங்களில் இன்றைக்கும் விவேகானந்தர் படமாக தொங்கவில்லை, பலருக்கு பாடமாக இருக்கிறார். அதுதான் நமக்கு ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் இது போன்ற சுவைமிகு செய்திகளோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.